வணக்கம். Ammachi vaithiyam. இன்று மாங்காய் சாதம் செய்வது எப்படி அப்படிங்கிறத இன்றைக்கி பார்ப்போம். அதற்கு முன்னாடி நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? முதல்ல மாங்காய் உள்ளங்கை சைஸ் ஒரு 2 மாங்காய் வாங்கிக்கோங்க. இது வந்து நான் 1 கிலோவுக்கு சாதத்துக்கு 2 மாங்காய். ஒரு காப்படி வச்சிங்கன்னா ஒரு மாங்காய் போதும். அதை வாங்கி நல்லா பொடி மாஸ் கட்டையில் தோல் நீக்கி நல்லா சுத்தம் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு தோல் நீக்கி பொடி மாஸ் கட்டையில் சீவி வச்சுக்கோங்க. சீவி வச்சு வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு அறுத்து வச்சுக்கோங்க. பூண்டு ஒரு 10 பல் அதையும் அறுத்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு பிறகு நம்ம வந்து பொடி மாஸ் கட்டை நல்லா சீவின மாங்காயை ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு நம்ம வந்து ஒரு கடாய் சட்டி வச்சு கடாய் சட்டியில் அந்த வந்து ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு எண்ணெய் ஒரு 50 நல்லெண்ணெய் ஊற்றுங்க. ஊற்றி அது நல்லா காஞ்ச உடனே கடலைப்பருப்பு ஒரு நல்லா ஒரு கரண்டி, நல்லா பெரிய கரண்டி, குழம்பு கரண்டி ஒரு கரண்டி அளவு போட்டு நல்லா அதை வறுங்க. வறுத்தோம்னா அது பொன்னிறமாக ஆனவுடனே திருப்பி கடுகு பருப்பை போடுங்க. போட்டு அதுவும் நல்லா கடுகு பொரிஞ்ச உடனே உடனே என்ன பண்ணுங்க, கருவேப்பிலையை போட்டு தாளிச்சிடுங்க. பூண்டு இருக்குது இல்லையா, அது ஒரு 10 பல்லுக்கிட்ட அரிஞ்சு வச்சுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வணக்குங்க. வணக்கின பிறகு அதுவும் நல்லா செவந்த உடனே உடனே இந்த வெங்காயம் சின்ன வெங்காயத்தை தூக்கி ஊற்றி அதையும் நல்லா கிண்டணும். நல்லா அது வந்து கண்ணாடி பதம் மாதிரி வந்துடணும். வந்த உடனே இந்த நம்ம மாங்காய் நம்ம சீவி வச்சோம் இல்லையா, அந்த மாங்காய் அதையும் போட்டு நம்ம போட்டு அதை போட்டு நல்லா வணக்கணும். வணக்கி பச்சை மிளகாய் ஒரு 5-6 மிளகாய் எடுத்துக்கோங்க, போட்டுக்கோங்க. ஏன்னா காரம் பாதி பேர் நிறையா சாப்பிட மாட்டாங்க, பாதி பேர் சாப்பிடுவாங்க. அதை போட்டு அதையும் போட்டு நல்லா விட்டு வணக்கிடுங்க. இதெல்லாம் சேர்த்து ஒன்றா போட்டு வணக்கி நம்ம வந்து கருவேப்பிலையும் போட்டு எல்லாம் போட்டு ஒன்றா தாளிச்சிடணும். தாளித்த பிறகு அதை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு குக்கர்லேயோ இல்லை வடிச்சாதமோ போட்டு நான் வந்து 2 காப்படிக்கு அளவுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு காப்படினா ஒரு மாங்காய் தான் போடணும். நான் 2 மாங்காய் போட சொல்லியிருக்கேன். 2 காப்படி போட்டு சாதத்தை வச்சு அதில் போட்டு இந்த தாளிச்சதை போட்டு கொட்டி நல்லா கிண்டி நல்லெண்ணெய் மறுபடியும் 50 எண்ணெய் ஊற்றி நல்லா கிண்டி தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கணும். ரொம்ப போட்டுறாதீங்க. தேவைக்கேற்ப உப்பு போட்டு அதை போட்டு அப்படியே நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா தாராளமாக எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். இதுக்கு காம்பினேஷன் என்னென்னா பருப்பு துவையல்.
பருப்பு துவையல் தான் இது காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். தேங்காய் இருக்குங்க இல்லையா, அதில் ஒரு அரை மூடி வச்சுக்கணும். கடலப்பருப்பை நல்லா ஒரு 50 கடலப்பருப்புக்கு கடலப்பருப்பு வாங்கி அதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு, இல்லை வர சட்டியில், எண்ணெய் இல்லை சாரி, வர சட்டியில் போட்டு நல்லா வதக்கி அதையும் போட்டு நல்லா செவந்துடும். செவந்தோடனே 2 பூண்டு பல், 2 மிளகாய் போட்டு மிக்சியில் போட்டு அடித்து, இந்த தேங்காயும் போட்டு அடித்து நல்லா கெட்டியாக தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. கெட்டியாக அடித்து வச்சுக்கோங்க. தொட்டுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த மாங்காய் சாதமும் சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக செம்ம சூப்பராக இருக்கும். பிள்ளைதாச்சி பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆசையாக சாப்பிடுங்க. செய்து பாருங்கள். குழந்தைங்க மக்களும் நல்லா சாப்பிடுங்க. செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.